அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் வணக்கம். நம் பக்தி சிந்தனா சேனல் தற்போது நன்கு பயணித்து கொண்டிருக்கிறது என்பது தாங்கள் யாவரும் அறிந்ததே. இதுவரை எழுபத்தி ரெண்டு வீடியோக்களை நாம் நம் பக்தி சிந்தனா சேனலில் மூலமாக வெளியிட்டுள்ளோம். The response received for all these videos are in abundance and it shows that our Bhakthi Chinthana channel has bright future. On seeing the splendid performance of our videos, I have a feeling to improve our channel further with our colorful, meaningful and knowledge-oriented videos in future. So friends, please share your views and encourage me further with your likes, shares, comments and also by subscribing it. நண்பர்களே, நாம் திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் என்ற தலைப்பில் இதுவரை இருபத்தி ஓரு அதிகாரங்கள், அதாவது இருநூற்றி பத்து குறட்பாக்களை நாம் விரிவுரையுடன் கண்டறிந்தோம். நாம் இன்று இருபத்தி இரண்டாவது அதிகாரமான ஒப்புரவறிதல், that is duty to society என்ற தலைப்பில் திருவள்ளுவர் பத்து குறட்பாக்களில் மக்களுக்கு எத்தகைய கருத்துக்களை விளக்குகிறார் என்பதை காண்போம் வாரீர். குறட்பா எண் இருநூற்றி பதினொன்று. கைமாறு வேண்டா கடப்பாடு மாரி மாட்டு என் ஆற்றுங் கொல்லோ உலகு. இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர்? மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை. பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும்? அதாவது கைமாறு கருதி மழை பொழிவதில்லை. அந்த மழையை போன்றவர்கள் கைமாறு கருதி எந்த உதவியும் செய்பவர்கள் அல்லர். For the cloud which always gives rain to this earth, no one gives anything in return for it. As such, those who are like rain in mind, that is with magnanimity, are not expecting anything for what they give to others. Just as clouds which expects nothing from anyone for giving rain, people who have broad mind will not expect anything in return for what they give. குறட்பா எண் இருநூற்றி பன்னிரண்டு. தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருளெல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். முயன்று சம்பாதித்த பொருளெல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே ஆகும். தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். One who earned money with his hard work will not waste it, waste it, and he will only spend that money for helping others. What all money earned by Takkar, that is one who realizes the value of it, spends all their hard-earned money only for helping others.
குறட்பா எண் இருநூற்றி பதிமூன்று. புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. பிறர்க்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவைப் போல நல்லனவாகிய வேறு அறப்பகுதிகளை தேவர் உலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. தேவர்கள் உலகத்திலும் இப்பூவுலகத்திலும் உழைக்க முடியாதவர்க்கு உதவுவது உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களை பெறுவது கடினம். அதாவது பிறருக்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விட சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனி வரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. One's quality of helping others will not be equivalent to any goodness with Aram either in this world or in the world of Devas. The effects of Oppuravu, that is doing good to others, will not be equivalent to any type of Arachayal, that is good done either in this world or in all seven worlds of Devas. குறட்பா எண் இருநூற்றி பதினான்கு. ஒத்ததரவோன் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஒப்புரவை அறிந்து போற்றி பிறருக்கு உதவியாக வாழ்கின்றவன் உயிர் வாழ்கின்றவன் ஆவான். மற்றவன் செத்தவருள் சேர்த்து கருதப்படுவான். உழைக்கும் சக்தி அற்றவருக்கு உதவுபவனே உயிரோடு வாழ்பவன். உதவாதவன் இருந்தாலும் இறந்தவனாகவே எண்ணப்படுவான். ஒப்புரவை அறிந்து பிறருக்கு உதவியாக தன் வாழ்வை அமைத்துக் கொள்பவனே உயிர் வாழ்பவன் என கருதப்படுவான். அதற்கு மாறானவன் இறந்தவனே ஆவான். One who is doing good to others and one who learns about Oppuravu, that is helping others, is treated among living men, and all others are treated among dead people. Those who help others are treated among living ones, and others are seen only among dead people. குறட்பா எண் இருநூற்றி பதினைந்து. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளியின் செல்வம் ஊரார் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தாற் போன்றது. உலகின் வளர்ச்சிப் போக்கை அறிந்து செயல்படும் பேரறிவாளனின் செல்வம் நீர் நிறைந்த ஊருணி எல்லாருக்கும் பொதுவாவது போல் பொதுவாகும். பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியைப் போன்றதாகும். A Dhana of Perarignar, that is wise man, who always likes the world to be happy due to his nature of Oppuravu, that is helping others, is like the Uruni, that is city tank or well, always filled with water. Dhana of one who is having a quality of Oppuravu, that is helping others, is like an Uruni, that is tank or well filled with water. குறட்பா எண் இருநூற்றி பதினாறு. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் ப நயனுடையான் கண் படின். ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அஃது ஊரின் நடுவே உள்ள பயன் மிகுந்த மரத்தில் பழங்கள் பழுத்தாற் போன்றது. பிறரால் விரும்பப்படுபவனிடம் சேரும் செல்வம் உண்ணத்தகும் கனிதரும் மரம் ஊருக்கு உள்ளே பழுத்திருப்பதைப் போல எல்லோருக்கும் பொதுவாகும். ஈர நெஞ்சம் கொண்டவனிடம் செல்வம் சேருமேயானால் அது ஊரில் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழு பழுத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயன்படுவதாகும்.
If Dhana grows with a man who is having a quality of Oppuravu, it is like the existence of a ripened big tree in the middle of the town which is useful. If a man's wealth is increased who is having the quality of Oppuravu, that is helping nature, it is like a big ripened tree in the center of the town which is of use to the people. குறட்பா எண் இருநூற்றி பதினேழு. மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் காண்படின். ஒப்புரவாகிய பெருந்தன்மை பெருந்தகைமை உடையவனிடத்து செல்வம் சேர்ந்தால் அஃது எல்லா உறுப்புகளுக்கும் மருந்தாகிப் பயன்படத் தவறாத மரம் போன்றது. பெரும் பண்பாளனிடம் சேரும் செல்வம் எல்லா உறுப்புகளாலும் மருந்து ஆகிப் பயன்படுவதிலிருந்து தப்பாத மரம் போல பொதுவாகும். பிறருக்கு உதவிடும் பெருந்தன்மையாம் ஒப்புரவு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுவது போன்றதாகும். If one who has the nature of Oppuravu, that is extending helping hand to others, is getting wealth also, it is like all particles in a tree acts as medicine to different illnesses. If wealth goes to one who is of helping nature, it is like varieties of medicines made from a tree which is useful to people. குறட்பா எண் இருநூற்றி பதினெட்டு. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். ஒப்புரவு அறிந்து ஒழுதலாகிய தன் கடமை அறிந்த அறிவை உடையவர் செல்வ வளம் இல்லாத காலத்திலும் ஒப்புரவுக்கு தளரமாட்டார். செய்ய வேண்டிய கடமையை அறிந்த அறிவாளிகள் தம்மிடம் கொடுக்க இடம் இல்லா காலத்திலும் உழைக்கும் சக்தியற்றவர்க்கு உதவ தயங்க மாட்டார்கள். தம்மிடம் வளம் நீங்கி வறுமை வந்துற்ற காலத்திலும் பிறர்க்கு உதவிடும் ஒப்புரவில் தளராதவர் கடமை உணர்ந்த தகைமையாளராவார். Those who know the value of helping tendency will maintain their quality even at the time of their poverty. If one has the nature of Oppuravu, that is always helping the needy people, will be maintaining that quality even if they are poor and at the time of leading their life in poverty. குறட்பா எண் இருநூற்றி பத்தொன்பது. நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாத அமைகலா வாறு. ஒப்புரவாகிய நற்பண்பு உடையவன் வறுமை உடையவனாதல் செய்யத்தக்க உதவிகளை செய்யாமல் வருந்துகின்ற தன்மையாகும். உழைக்கும் சக்தியற்றவர்க்கு உதவும் உள்ளம் உடையவன் வறியவனாவது செய்யக்கூடிய உதவிகளை பிறர்க்கு செய்ய முடியாது வருந்தும் போதுதான். பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாக கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறர்க்கு உதவிட முடியாமல் செயலிழந்து போகும் நிலைமைதான். One who has a quality of helping others, that is Oppuravu, if gets poverty, it shows his situation of his inability to extend help to others, though in good heart. If anyone who has a good quality of Oppuravu has not done help to others due to poverty, it is only because of his inability to do, to do so. குறட்பா எண் இருநூற்றி இருபது. ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்கதுடைத்து. ஒப்புரவால் கேடும் வரும் என்றால் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளும் தகுதி உடையதாகும். இருப்பதை பிறர்க்கு கொடுத்துவிட்டால் நாளை நமக்கு தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாக கொடுத்து அந்த தீமையை வாங்கத்தக்கதே. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக்கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக்கூடிய மதிப்புடையதாகும். If one gets evils even if he maintains the quality of ஒப்புரவு in him, it is worth if he can accept it even by sacrificing him out. If one thinks that he will face all evils if he goes with the quality of helping others, it is even valuable to accept it even by sacrificing him. நண்பர்களே, திருவள்ளுவர் தந்த திருமறையான திருக்குறள் வேதத்திற்கு ஈடானது. அவர் ஒப்புரவு என்ற தலைப்பில் ம தலைப்பில் மக்களுக்கு கொடுத்துள்ள வாழ்க்கை தத்துவங்களை விளக்கும் கருத்துக்கள் பொதிந்த குறட்பாக்களை நாம் அறிந்து நம் வாழ்விலும் பின்பற்றி உயர்ந்த வாழ்வு வாழ்வோமாக. Thank you all.